வணக்கம். இன்று அக்டோபர் 1, 2025 புதன்கிழமை. தமிழ் நேச்சர் சார்பாக கற்றுத் தந்த குருமார்களையும் ராஜகணபதியையும் குல தெய்வத்தையும் நவநாயகர்களையும் வணங்கி இன்றைய பஞ்சாங்கத்தை வாசிப்போம். இன்றைய நாளில் நல்லறிவு, மெய்ஞானம், விவேகம், ஆற்றல், பேரன்பு, வளர்ச்சி, பெரும் பணம், புகழ், பக்தி இவை அனைத்தும் இறைவனின் கருணையால் நம் அனைவருக்கும் வந்து சேரட்டும். இன்றைய பஞ்சாங்கம். விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள். நாள் புதன்கிழமை. நட்சத்திரம் பூராடம் காலை 8:06 வரை, பின்னர் உத்திராடம். திதி நவமி மாலை 7:01 வரை, அதன் பின் தசமி. யோகம் அதிகண்டம், அதன் பின் சுகர்மம். கரணம் பாலவம் காலை 6:39 வரை, பின்னர் கௌலவம். இன்றைய ராசிபலன் மற்றும் மலர் மருந்துகள். மேஷம், தொழிலில் சாதனை கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ஜ். ரிஷபம், நிதியில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி. எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹாலி. மிதுனம், நண்பர்கள் ஆதரவு, பயணம் சாத்தியம். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து இம்பேஷன்ஸ். கடகம், பணியில் சவால்கள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆலிவ். சிம்மம், கலை மற்றும் படைப்பாற்றலில் வெற்றி, புகழ் கூடும் நாள். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செரட்டோ. கன்னி, உறவுகளில் நல்லிணக்கம், மன அமைதி உண்டாகும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து அக்ரிமோனி. துலாம், நிதி ஆதாயம், புதிய தொடர்புகள் நன்மை தரும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செஸ்னட் பட். விருச்சிகம், காரிய சாதனை, உறவுகளில் நம்பிக்கை ஏற்படும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ராக் ரோஸ். தனுசு, ஆன்மீக சிந்தனை, தொழிலில் முன்னேற்றம். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஸ்டார் ஆப் பெத்லகெம். மகரம், விரும்பிய காரியம் நிறைவேறும், மன உறுதி அதிகரிக்கும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பைன். கும்பம், நண்பர்கள் ஆதரவு, திட்டங்களில் வெற்றி. எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹீதர். மீனம், வருமானம் உயரும், ஆன்மீக வளர்ச்சி உண்டாகும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஒயிட் செஸ்னட். இன்று உங்கள் ராசிக்கான மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு நல்ல ஆற்றலை பெறுங்கள். தினசரி மலர் மருந்து மற்றும் மருத்துவ ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்து, ஹெல்த், மோட்டிவேஷனல் சார்ந்த தகவல்களை காண நமது Tamil Nature YouTube channel, Facebook பக்கத்தை சப்ஸ்கிரைப், ஃபாலோ, லைக், ஷேர் பண்ணுங்க.
நன்றி. தமிழ் நேச்சர் மலர் மருந்து ஜோதிடம் நியூமராலஜி வாஸ்து ஆலோசனைக்கு மொபைல் நம்பர் 957722883.